வணக்கம். வாங்க நம்ம ஒரு முக்கியமான திராவிட மாடலை பார்த்துட்டு வரலாம்.
வணக்கம். மறதி தமிழ்நாட்டு மக்களோட மிகப்பெரிய வியாதி ஆயிட்டு வருது. இதனால செஞ்ச தப்பையே திருப்பி திருப்பி செஞ்சுட்டு வரோம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தோக்கும் போது எதனால தோக்குறோம்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளை தோக்கடிச்சவனுக்கு சரியான பதிலடி கொடுக்க முடியும். சரி வாங்க இந்த வார பதிவுக்கு போகலாம். தூத்துக்குடி பிரச்சனையை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம சரியான பதிலடி கொடுக்க முடியும். ஒரு சின்ன பிளாஷ்பேக். திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்கள்ல உழைக்கும் மக்கள் பெருமளவுல ஆங்கிலேயர் காலத்திலேயே தேயிலை தோட்டங்கள்ல கொத்தடிமைகளா ஆக்கப்பட்டிருந்தாங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பும் நாடு முழுவதும் பல்வேறு தேயிலை தோட்டங்கள் அரசுடைமை ஆக்கப்பட்டாலும் திருநெல்வேலியில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் மட்டும் வாடியா குடும்பத்தாரிடமே தொடர்ந்தது. அதாவது வாடியா குடும்பத்தாரோட பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி கீழே தான் இயங்கியது. இதுவும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. இனி இந்த பிளாஷ்பேக்ல வர முக்கியமான கருத்துக்களை சிவப்பு நிறத்துல எழுதி நம்பர் போட போறேன். கார்ப்பரேட் கம்பெனிங்கிறது நம்பர் ஒன். இந்த வாடியா குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா, ஒரு காலத்துல இந்தியாவோட மிகப்பெரிய துணி நிறுவனமான பாம்பே டையிங், பிஸ்கட் நிறுவனங்களான பிரிட்டானியா பிஸ்கட்ஸ், டைகர் பிஸ்கட்ஸ்னு பல நிறுவனங்களோட அதிபதி இவங்க தான். இன்னும் சொல்லணும்னா பாகிஸ்தானோட தேச தந்தை முகமது ஜின்னா அவர்கள் அவரோட பொண்ணான தினா ஜின்னாவை இந்த வாடியா குடும்பத்தை சார்ந்த நெவில் நெஸ் வாடியாக்கு தான் கட்டி கொடுத்தார். இந்த வாடியா குடும்பத்தோட மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள்ல தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாத நிலையில மிகவும் கொடூரமான முறையில தலைமுறை தலைமுறையாக சுரண்டப்பட்டு வந்துள்ளனர். எவ்வளவு மோசமா இருந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அது எதுக்குன்னா காலை உணவுல ரெண்டு இட்லி அதிகமா போட சொல்லி போராட்டம் நடத்துறாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் மக்களும் சேர்ந்து தினக்கூலிய எழுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாயாக உயர்த்த வேணும்னு சொல்லியும் மற்ற தேயிலை தோட்டங்களை போல மாஞ்சோலை தோட்டத்தையும் அரசே எடுத்து நடத்தணும்னு சொல்லி பேரணி நடத்தினாங்க. இந்த பேரணி திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்துல தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல முடிஞ்சு அதன் பின்னர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதாக காவல்துறையிடம் உரிய அனுமதியும் பெற்றிருந்தனர். அனுமதி பெற்ற மாதிரியே நடந்த மக்கள் பேரணி கலெக்டரேட் வந்து சேர்ந்தது. கலெக்டரேட் முன்னாடி குவிந்திருந்த போலீஸ் ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்க அனுமதி மறுத்தாங்க. காவல்துறை மறுக்க கூட்டத்தில் ஏற்பட்ட சிறு சலசலப்பை பயன்படுத்தி கொண்டு போலீஸ் கண்மூடித்தனமா தாக்குதலை துவங்கியது. திரண்டிருந்த மக்கள் மீது தடியடி நடத்திய போலீஸ் அத்தோடு நிக்காம கற்களை வீசி அப்பாவி பொதுமக்களை தாக்கியது. காவல்துறையின் தாக்குதலுக்கு மிரண்டு போயிருந்த மக்கள் கூட்டம் தடியடியிலிருந்து தப்பிக்க தாமிரபரணியில் இறங்கியது. போலீஸ் ஆற்றின் கரைக்கும் இறங்கி வந்து தாக்கியது. ஆற்றங்கரையில நின்று கொண்டிருந்த மக்கள் என்ன செய்வதுன்னு தெரியாம ஆற்றை நோக்கி ஓடினாங்க. போலீஸ் அடிபட்டு மயங்கி விழுந்தவங்க குழந்தைன்னு பார்க்காம பெரியவங்கன்னு பார்க்காம அவங்கள கொலை செய்யும் நோக்கத்தோட ஆத்துல தூக்கி வீசினாங்க. போலீஸ் நடத்திய கொலைவெறி தாக்குதல்ல அன்னைக்கு உயிரிழந்தவங்க மொத்தம் பதினேழு பேர். அதுல ஒரு பொண்ணும் ரெண்டு வயது குழந்தையும் இருந்தாங்க. இது நடந்து முடிஞ்சோன்ன பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டிய அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி பேரணிக்கு சென்றவர்கள் கலவரத்தில் ஈடுபட்டதனாலதான் போலீஸ் தடியடி நடத்த வேண்டியது இருந்ததுன்னு விளக்கம் கொடுத்தார். பாதிக்கப்பட்ட மக்களும் இறந்தவங்களோட உறவினர்களும் அரசின் பொய்களை மறுத்து போஸ்ட்மார்டம்க்கு அப்புறம் உடல்களை வாங்க மறுத்தாங்க. இதனால நடந்த சம்பவத்தை விசாரிக்க முன்னாள் நீதிபதியான மோகன் அவர்களின் தலைமையில கமிஷன் ஒன்றை அமைத்தது தமிழக அரசு. இதுக்கப்புறம் எதிர்கட்சியினர் ஒரு நாள் போராட்டத்தை நடத்தினாங்க. அன்னைக்கு மத்தியில ஆட்சி செஞ்சதும் திமுகவோட கூட்டணியில இருந்ததும் யார் தெரியுமா? பிஜேபி. பதினேழு பேர் செத்தும் கூட மௌனம் காத்தாங்க பிஜேபி. இது நடந்த சில நாட்கள்லயே தொழிலாளர்களோட தினக்கூலி நூத்தி ஐம்பதாக உயர்த்தப்பட்டது. இப்போ இந்த ரெட் கலர்ல போட்டதை எல்லாம் நான் தனியா எடுத்து எழுதி இருக்கிறேன். இப்ப நீங்க ரமணா படத்துல பார்த்தது மாதிரியே ஒரு காட்சியை பார்க்க போறீங்க. இப்போ தூத்துக்குடியில என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்ப்போம். ஸ்டெர்லைட் காப்பருங்கிற கார்பரேட் கம்பெனிக்கு எதிராக மக்கள் போராடினாங்க. நூறு நாட்களா மக்கள் போராட்டம் நடந்துட்டு வந்தது. போலீஸ் அனுமதி பெற்று பேரணி நடத்தினாங்க. பேரணி கலெக்டரேட் சென்றடைந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக போலீஸ் அனுமதியை மறுத்தாங்க. தடியடி நடத்தி கல்லெடுத்து அடித்து கலவரத்தை தூண்டியது காவல்துறை. புகை குண்டுகளை போடாம, வானத்துல பார்த்து சுடாம, எச்சரிக்காம, ரப்பர் குண்டுகளால சுடாம S L R automatic twenty round rifle வச்சு டப்பு டப்பு டப்புன்னு போட்டு தள்ளினாங்க. ஒரு பொண்ணு உள்பட பதினாலு பேர் இறந்தாங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் போராட்டத்துல சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்க, அதனாலதான் துப்பாக்கி சூடுன்னு சொன்னார். போஸ்ட்மார்ட்டம்க்கு அப்புறம் உறவினர்கள் இறந்தவர்களோட உடம்ப வாங்க மறுத்துட்டாங்க. நடந்த சம்பவத்தை விசாரிக்க ரிட்டையர்ட் ஜட்ஜான அருணா ஜெகதீசன் அவர்களின் தலைமையில கமிஷன் ஒன்றை அமைத்தது தமிழக அரசு. எதிர்க்கட்சியினர் ஒரு நாள் போராட்டம் மற்றும் கடையடைப்பு நடத்தினாங்க. இன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் இருப்பதும் அதிமுகவோட மறைமுகமான கூட்டணியில் இருப்பதும் பிஜேபி. பதினாலு பேர் செத்தும் இன்னைக்கு அமைதியா இருக்குது பிஜேபி. இறுதியா ஸ்டெர்லைட் ஆலை மூடப்படும்னு ஒரு அறிவிப்பு வருது. இப்போ
இப்ப இந்த திராவிட மாடல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு திராவிட கட்சிகளும் இந்த திராவிட மாடலை பயன்படுத்தி தான் மக்களை கொன்னு குவிச்சிருக்கிறாங்க, படுகொலையை நடத்தி இருக்கிறாங்க. திருநெல்வேலி படுகொலைக்கு யூஸ் பண்ண ப்ளூ பிரிண்டை தான் தூத்துக்குடி படுகொலைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதிகாரம் படைச்சவர்கள் ஒரு கருவியை பயன்படுத்தி மக்களை கொன்றிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். அதிகாரம் படைச்சவர்கள்னா ரெண்டு பேரு. ஒன்னு அரசாங்கம், அரசியல்வாதிகள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கார்பரேட் நிறுவனம். இது ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து கருவி காவல்துறையை பயன்படுத்தி மக்களை குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த கருவிகள் காவல்துறை பத்தியும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். காவல்துறையில once a higher official is always a higher official. நீங்க நல்லா வேலை செய்யறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரொமோஷனும் கொடுக்க மாட்டான். நீங்க கேவலமா வேலை செய்யறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிமோஷனும் கொடுக்க மாட்டான். இது நடக்கிறதெல்லாம் ரொம்ப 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 குறைவு தான். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் உயர் அதிகாரியா இருக்காருன்னா வாழ்க்கை ஃபுல்லா அவர் உயர் அதிகாரியா தான் இருப்பாங்க. இந்த உயர் அதிகாரியை பகச்சிக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வருதுன்னா கண்டிப்பா அதை செயல்படுத்துவாங்க. இந்த மாதிரி படுகொலைகள்ல இந்த உத்தரவு எங்கிருந்து வரும்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த அதிகாரம் அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் கார்பரேட் நிறுவனம், இவங்க கிட்ட இருந்து வரும். அப்போ இந்த படுகொலையை தடுக்கணும் அப்படின்னா இந்த கருவிகள் காவல்துறையை தண்டிச்சா மட்டும் பத்தாது. அந்த உத்தரவு கொடுத்தான் பாத்தீங்களா, அந்த அதிகாரம் படைச்சவங்க கார்பரேட்டு அரசியல்வாதிகள், இவங்களை தண்டிக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு பத்து வருஷமும் இது மாதிரி படுகொலைகள் நடந்துட்டே தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்தது, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்திருக்கு.
திருநெல்வேலியில நடந்தது, தூத்துக்குடியில நடந்தது, உங்க ஊர்லயும் நடக்கும். இதை தடுக்கணும் அப்படின்னா இந்த அதிகாரம் படைச்ச அரசியல்வாதிகளையும் கார்ப்பரேட் நிறுவனத்தையும் கண்டிப்பா தண்டிக்கணும். அதை தான் நம்ம மக்கள் கேட்கணும். இந்த முறை கண்டிப்பா அந்த அதிகாரம் படைச்சவங்களை தண்டிக்கணும். நன்றி.